ரொம்ப அழகான ஒரு மாலை நேரம், மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பார்த்தீங்களா பின்னாடி நீச்சல் குளம். ஸோ இந்த நீச்சல் குளத்தில் குளிக்கிறப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டணும், இல்லை வீடியோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். சான்ஸே இல்லை, அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. குளித்தேன், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நீச்சல் குளத்தில் தான் இந்த மாலை நேர குளியல் எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சுற்றி அப்படியே மலை இல்லையா பாருங்களேன், ஒரு சுற்றி இருக்கக்கூடிய பசுமையான இடத்துல இந்த ரிசார்ட்டு. இந்த ரிசார்ட்டுக்குள்ளே இருந்து தான் நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த ரெண்டு நாள் க கற்றுக்கிட்டேன். இதை பற்றின வீடியோக்கெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்களேன், பின்பக்கத்தில் அப்படியே அப்பா என்ன ஒரு கிரீனிஷில், வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு இடம் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? அப்படிப்பட்ட சந்தோஷம்தான் இந்த இடத்துல எனக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்த மாதிரியான ஃபார்ம் ஹவுஸில் வரும்போது ஒரு நல்ல கலைஞனாக இருந்தானா தன்னுடைய படைப்பு வந்து ரொம்ப அழகாக வரும். அதே போல் படைப்பு மட்டும் இல்லை, அவன் நினைக்கிற எல்லா விஷயமும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு இதை பார்க்கும்போதே வா, இங்கேயே உட்காந்து ஒரு நாவல் எழுதிடலாமா, அல்லது ஒரு பெரிய திரைப்படத்திற்கான கதை வசனத்தை எழுதி முடிச்சிடலாமா, திரைக்கதை எழுதி முடிச்சிடலாமா அப்படின்லாம் தோணும். இந்த நீச்சல் குளமும் இந்த இடமும் அப்படியே மனசுக்கு அவ்வளோ பெரிய அளவுக்கு கற்பனையை அள்ளி கொடுக்குது. சொல்லுவாங்க, இந்த இயற்கையான வாழ்க்கையும் இயற்கையான ஒரு இடம்தான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய சந்தோஷத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தோஷம் கிடைக்கிறதே இல்லைங்க எப்பயுமே. பாருங்களேன், எங்கேயாவது ஒரு இடத்துல போகிறோம், ஏதோ ஒரு விஷயத்தை தொலைச்சிடுறோம், தொலைச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் தேடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் தொலைச்சது மறுபடியும் கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னா நம்மளுக்கே தெரியறதில்ல. ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சிலதுக்கு நம்ம வந்து மெனக்கெட்டு தான் ஆகணும். இப்போ நான் வந்து இந்த ரெண்டு நாள் என்னுடைய நண்பருக்கு பெரிய நன்றி சொல்லணும். உண்மையாகவே அவர் கூப்பிடலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இங்கே வந்திருக்க மாட்டேன். இந்த இந்த மாதிரியான ஒரு இடம், இந்த மாதிரியான ஒரு அழகு, இந்த மாதிரியான ஒரு பின்னணி என் வாழ்க்கையில் கிடைத்த மிகப்பெரிய உன்னதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து ரொம்ப இந்த மாலை நேரத்தை ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். என்ன என்ன மாதிரி இயற்கையை நேசிக்கக்கூடியவர்கள் எவ்வளோ பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. அத்தனை பேருக்குமே இந்த மாதிரியான அந்த காணொளி, இந்த மாதிரியான பகுதியினுடைய அழகியல் ரொம்ப பிடிச்சிருக்கும். எனக்கு மனசுக்கு அவ்வளோ நிறைவான ஒரு இந்த பங்களா தான். இந்த ஃபார்ம் ஹவுஸில் தான் நான் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். பாருங்கள், நீச்சல் குளம். இந்த நீச்சல் குளத்தினுடைய அப்பா அப்படின்னா ஒரு நீல கலரில் அப்படியே ரொம்ப அழகான ஒரு இடத்தை மிக உன்னதமாக என்னை வந்து இந்த மாலை நேரம் மட்டும் இல்லை, இந்த இரண்டு நாள் என் வாழ்க்கையில் ஒரு பொக்கிஷமான நாளாகவே மா மாற்றி இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். சரி, மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தில் சந்திப்பேன். விடைபெறக்கூடிய நேரம். இந்த இடம் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், இருந்தாலும் மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன். இது மதுரை மாவட்டத்தில் இருக்குது. மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி அப்படிங்கிற வட்டத்துக்குட்பட்டது இது. இங்கே வந்து எழுமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வனப்பகுதி தான் இது. ஆர்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட். இந்த ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டு இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த நூற்று எட்டு ஏக்கர் நிலப்பு இருக்குது. இந்த நூற்று எட்டு ஏக்கர் நிலத்தில் தான் நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வாங்குங்க.
வாங்க, வந்து வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இயற்கையான ஒரு சூழ்நிலை வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும், மேன்மைப்படுத்தும். சரியா? சரி, அப்படிங்கிறது நான் விடைபெற போகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் இன்னொரு அழகான ஒரு இடத்தில் நாகா உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். See you the next video. See you, bye.